வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் நம்ம புரதச்சத்தை பற்றி பார்த்தோம். இந்த புரதச்சத்து எதற்காக கர்ப்ப காலத்தில் தேவை என்பதை பார்த்தோம். இந்த கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி உடலில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களை குறித்து பார்த்தோம். அதாவது அந்த கர்ப்பப்பை விரிவடைந்து அந்த குழந்தைய வந்து அந்த கர்ப்பப்பை உள்ள இடம் கொடுக்கறதுக்காக அது நல்லா விரிவடையுது. அதோடைய mechanism hypertrophy and hyperplasia அப்படின்னு பார்த்தோம். அந்த ஹைப்பர் ட்ரோஃபின்னா அந்த செல் வந்து பெரிதாகிறது. அந்த ஹைப்பர் பிளேஷியா அப்படின்றது ஒரு செல் ரெண்டா மூணா அதே மாதிரி மல்டிப்ளை ஆகிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரி இதுக்கு சில ஹார்மோன்களும் தேவை. மற்றும் இல்லாமல் நம்ம உட்கொள்ளக்கூடிய புரதச்சத்தும் ரொம்ப அவசியம். இந்த யுட்ரஸ் நல்லா விரிவடைந்து அந்த குழந்தைக்கு நல்லா இடம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த புரதச்சத்து நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய புரதச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்த கர்ப்பப்பையோடைய எடை பார்க்கும்போது ஒரு 50 கிராம் இருக்குன்னா இது 1000 கிராம் வரைக்கும் அந்த ஒரு பிரசவ முழு கர்ப்ப காலத்தில் வந்து மாறுது. அந்த அளவு எடை அதிகமாகுது. அப்போ அந்த கர்ப்ப பையுடைய வளர்ச்சி அது நல்லா விரிவடைந்தால் தான் குழந்தை அங்கே தங்குறதுக்கு அதிகமாக இடம் கிடைக்கும். அதுக்கு இந்த புரதச்சத்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த மார்பக வளர்ச்சிக்கு ரொம்ப இந்த புரதச்சத்து ரொம்ப அவசியமாக இருக்குது. எதுக்காக இந்த மார்பக வளர்ச்சி கர்ப்ப காலத்தில் இந்த மார்பக வளர்ச்சியும் ஏற்படும்? எதற்காக அப்படின்னா பிரசவத்துக்கு அடுத்து அந்த தாய்ப்பால் ஊட்டுவதற்கான இந்த பருவம், அதற்காக அந்த மார்பகம் இப்பொழுதே அது வளர்ச்சி அடைந்து தன்னை தயார்படுத்தி கொள்ளும். அதற்காகவும் இந்த புரதச்சத்து மிகுந்த அவசியமான உள்ள உணவாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பிளாசண்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நஞ்சுக்கொடி, நமக்கு இதெல்லாம் தெரியும் அந்த நஞ்சுக்கொடியை பற்றி. இந்த நஞ்சுக்கொடி மூலமாக தான் தாய்கிட்ட இருந்து எல்லா ஊட்டச்சத்துக்களும் ஆக்சிஜனும் இந்த குழந்தைக்கு போய் சேரும். இந்த பிளாசண்டா அப்படின்றது தான் தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் உள்ள ஒரு இணைப்பாக இருக்குது. எல்லா ஊட்டச்சத்துக்களும் அங்கேருந்து தான் இந்த குழந்தைக்கு வருது. இந்த பிளாசண்டா, இந்த நஞ்சுக்கொடி வளர்ச்சிக்கு அதுக்கும் இந்த புரதச்சத்து ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ இந்த புரதச்சத்து நம்ம கர்ப்ப காலத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த புரதச்சத்து எந்தெந்த உணவுகளெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெரியும், பருப்புகள், பயிர் வகைகள், பச்சை பயிர், பாசிப்பயிர், இந்த மாதிரி பயிர் பருப்பு வகைகளில் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பயிர் வகைகள் நம்ம தினமும் கர்ப்ப காலத்தில் உட்கொள்வது ரொம்ப அவசியமான ஒன்று. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து முழு தானியங்களில் நம்ம எடுத்துக்கணும். முழு தானியங்கள் பார்க்கும்போது வரகு, திணை, சாமை இந்த மாதிரி உணவுகளும் அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக புரதச்சத்து அப்படின்னு சொன்னாலே நம்ம மனதுக்கு ஞாபகம் வர்றது வந்து இந்த முட்டை தான். இந்த முட்டையில் அதிகப்படியான புரதச்சத்து இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அத்தனை புரதமும் அப்படியே நம்ம உடலில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே உணவு அப்படின்னு பார்க்கும்போது இந்த முட்டை தான். அப்போ ஒரு கர்ப்ப காலத்தில் ஒரு கர்ப்பிணி தினமும் ஒரு வேக வைத்த முட்டையை உட்கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த முட்டைக்கு அடுத்து அசைவ உணவுகள் பார்க்கும்போது இறைச்சி உணவுகள், அதாவது கோழி, ஆட்டு இறைச்சி, இதுலேயும் வந்து அதிகமான புரதச்சத்துக்கள் இருக்குது. இந்த உணவுகளையும் கர்ப்பிணி எடுத்துக்கொள்ளலாம். இது இல்லாமல் நம்ம மீன்கள்லேயும் வந்து அதிகமான புரதச்சத்து இருக்குது. இது இல்லாமல் நம்மளுடைய பால் சார்ந்த உணவுகள்லேயும் அதிகமான புரதச்சத்துக்கள் இருக்குது. இந்த உணவுகளை எல்லாம் ஒரு சரியான அளவில் நம்ம எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக இந்த பாசிப்பயிர், பச்சைப்பயிர் இது எல்லாத்தையும் நம்ம பவுடர் பண்ணி இதை ஒரு கூழ் மாதிரியோ இல்லை கஞ்சி மாதிரியோ காய்ச்சி கூட இந்த பிரசவ காலத்தில் நம்ம எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இதோடைய தொடர்ச்சியை அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.